இன்றைக்கி புதன்கிழமை சாயங்காலங்க நிரஞ்சனா கூட்டிகிட்டு வரையில மாங்காய் பார்த்தேங்க. மாங்காய்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் மாங்காய் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. நாலு மணிக்கு எப்போவுமே டீ வச்சு தாங்க குடிச்சிட்டு போவோம். மாங்காய் பார்த்தோன்னே மாங்காய் அரிஞ்சு உப்பு மிளகு பொடியெல்லாம் போட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் தாங்க வேலைக்கே போனேன். இந்த மாங்காய் வந்து ரொம்ப இனிப்பும் இல்லாமல் ரொம்ப புளிப்பும் இல்லாமல் நல்லா இருந்துச்சுங்க. அதில் வந்து அரிஞ்சு உப்பு மிளகு பொடி போட்டு சாப்பிட்டுங்காட்டிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி சாப்பிட்றது யாருக்கெல்லாங்க பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இது வந்து நானும் எங்கள் தர்ஷினி மட்டும்தாங்க சாப்பிடுவோம். அப்புறம் எங்கள் அம்மாவும் நிரஞ்சனா சாப்பிட மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து பிடிக்காது. இது வந்து புதன்கிழமை எடுத்த வீடியோ தாங்க. ரெண்டு நாளாக ஃபங்க்ஷனுக்கு போனதுனால வீடியோ எடுத்து போட முடியலைங்க. பார்க்குறவங்க வந்து ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்து வச்சுக்கோங்க. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வருங்க. இந்த மாங்காய் பார்த்தீங்கன்னா மரத்துலேருந்து அப்படியே பிடுங்கின மாதிரி அந்த இலையோட தாங்க இருந்துச்சு. இந்த மாங்காய் பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்துச்சுங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருந்துச்சு இந்த மாங்காய். நானும் ஒரு மாங்காய் ஃபுல்லாக சாப்பிட்டேங்க, உப்பு மிளகு பொடி போட்டு. எங்கள் அம்மா சத்தம் போட்டே இருந்தாங்க, அதெல்லாம் காதுலையே வாங்கலைங்க. வேலைக்கு கிளம்பியாச்சு. Okay bye.